Hi friends, welcome to our channel.
இன்னைக்கு நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா எக்ஸிபிஷனுக்கு போக போகிறோம். எனக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. நம் வாங்க போகலாம்.
வாங்க போகலாம்.
இந்த வீடியோ பார்த்திங்கன்னா சண்டே எடுத்தது. இது எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதனால் இன்றைக்கி வந்து போஸ்ட் பண்ணுறேன். எக்ஸிபிஷனுக்கு இங்கேருந்து நாங்கள் கிளம்பி போயிட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த காலத்தில் யூஸ் பண்ண வந்து காயினு, அப்புறம் ரூபா நோட்லாம் வச்சுருந்தாங்க. எல்லா நாட்டோட ரூபா நோட்டு அப்புறம் காயின் எல்லாமே வச்சுருந்தாங்க.
இருபத்தஞ்சு பைசா.
அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நிறைய ஃபேன்சி ஐட்டம்லாம் நிறையாவே வச்சுருந்தாங்க. ரொம்பவே அழகழகாக இருந்தது. பட் பார்த்திங்கன்னா ரேட்டு பார்த்திங்கன்னா தான் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. பட் வளையல் எல்லாமே நல்லா இருந்துச்சு. அதில் நான் பார்த்திங்கன்னா ஒரு எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வளையல் மட்டும் எடுத்துக்கிட்டேன். கலெக்ஷன் எல்லாமே நல்லா இருந்துச்சு. மற்றபடி
நல்லாவே இல்லை.
அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இயரிங்ஸு, ப்ரேஸ்லெட்டு இந்த மாதிரி எல்லாமே நிறைய ஐட்டம் சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அங்கே வந்துட்டு நைன்டிஸ் கிட்ஸு மிட்டாயெல்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. அதை பார்த்தோன்னே எனக்கு சின்ன வயசில் நம்ம வாங்கி சாப்பிட்ட ஞாபகம் வந்துருச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சமாக வீட்டுக்கு தேவையான மிட்டாயெல்லாம் வாங்கிக்கிட்டோம்.
பேச காட்டுமா தம்பி? அக்கா பார். ஹாய்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே ஊட்டி ஸ்பெஷல்னு சொல்லிவிட்டு அங்கே உள்ள ஆல்மண்டு, அதுக்கப்புறம் ட்ரை கிரேப்ஸு, அப்புறம் நிறையா வச்சுருந்தாங்க. அப்புறம் டீ தூள், காஃபி தூள் அங்கே தயாரித்தது, ஊட்டியில் தயாரித்ததெல்லாம் வச்சுருந்தாங்க. அதுவுமே கொஞ்சமாக வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிக்கிட்டோம்.
அதுக்கப்புறமா பாப்பாவுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஸ்டேஷ்னரி ஐட்டம் வாங்கிக்கிட்டோம். அவள் எங்கே போனாலுமே எப்போ பார்த்தாலும் ஸ்டேஷ்னரி ஐட்டம் தான் வாங்குவாள். அதுக்கப்புறம் தம்பிக்கு பிடிச்ச மாதிரி வந்துட்டு பொம்மைலாம் வாங்கினோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு தேவையான ஒரு சில பொருட்கள்லாம் வாங்கினோம். அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே நிறைய வந்துட்டு மீன் வச்சுருந்தாங்க. எல்லாமே செம்மையாக சூப்பராக இருந்துச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு எல்லா ஃபிஷ்ஷுமே. பார்த்திங்கன்னா நிறைய சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. டேங்க்கு கூட அதுக்கு வந்துட்டு தனியாக வச்சுருந்தாங்க சேல்ஸ் பண்ணுறதுக்காக. அங்கே அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா த்ரீ டி லுக்கில் வந்துட்டு டைனோசர்லாம் செட் பண்ணி வச்சுருந்தாங்க. லைட்டிங் எல்லாமே செம்மையாக இருந்துச்சு. தம்பி அதை பார்த்தோன்னே எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டான். பார்த்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணாங்க பாப்பாவும் தம்பியுமே ரெண்டு பேருமே. அதை தொட்டு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நேச்சுரலாகவே அப்படியே தொடுற மாதிரியே ஃபீல் ஆச்சு. ஸ்கின்ல அப்படியே சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. தம்பி அதை பார்த்து நல்லா ஜாலியாக இருந்தான். ரொம்பவே என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தான். அதுக்கப்புறமா அங்கேருந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். அதுக்கப்புறமா அங்கேருந்து பார்த்துட்டு ஃபோட்டோ எல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். அப்புறமா விளையாடுற இடத்துக்கு அங்கேருந்து போனோம். தம்பி வந்து விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சான். அதுக்கப்புறமா அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
சரி ஓகே, நெக்ஸ்ட்டு தம்பியும் பாப்பாவையும் விளையாட வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி உள்ளே போயிட்டோம். டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பபுள்ஸ் வந்துட்டு வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. நம்ம வீடியோவில் பார்க்குற மாதிரி நிறைய பபுள்ஸ் வச்சுருந்தாங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சு பார்த்துட்டு இருந்தாங்க எல்லாருமே. இங்கே போய் விட்டதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா தம்பி ரொம்பவே நல்லாவே என்ஜாய் பண்ணி விளையாண்டான். நிறைய குட்டி குழந்தைங்க பார்த்திங்கன்னா நல்லாவே என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு இருந்தாங்க. தம்பியுமே ரொம்ப நாள் கழித்து இந்த மாதிரி இடத்துக்கு வரதுனால ரொம்பவே நல்லாவே என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு இருந்தான். அதை பார்க்குறதுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. சரி ஓகே, ரொம்ப நாள் கழித்து விளையாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் விட்டுட்டோம். ரொம்ப நேரமாக விளையாண்டுட்டு இருந்தான். அதுக்கப்புறமா இங்கே விளையாடி முடிச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஸ்னோ வேர்ல்டுக்கு போனோம். ஆனால் ரொம்பவே ஒஸ்ட்டாக வச்சுருந்தாங்க அங்கே. ஸ்னோ வேர்ல்டுன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா உள்ளே எதுவுமே கிடையாது. சும்மா ரெண்டே ரெண்டு பொம்மை வச்சுருந்தாங்க. எதுவுமே இல்லை. ரெண்டே ரெண்டு ஐஸ் பார் மட்டும் வச்சுருந்தாங்க. மற்றபடி அந்த லைட் மட்டும் தான் வச்சுருந்தாங்க. வேறு எதுவுமே கிடையாது. இது வந்துட்டு அமௌண்ட்டு கொடுத்து போனதுமே சுத்தமாக வேஸ்ட்டு அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சாச்சு. பாப்பா வந்துட்டு நிறைய யூடியூப்லலாம் பார்த்துட்டு ஸ்னோ வேர்ல்டுனா வேறு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சரி அடம் பிடிச்சி தான் அங்கே போனான். ஆனால் உள்ளக்க பார்த்தோன்னே எங்களுக்கு அப்படியே ரொம்பவே டவுன் ஆகிடுச்சு. ஏன்டா உள்ளே போனோம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. சுத்தமாக ஒன்றுமே இல்லை. லைட்டிங், அதுக்கப்புறம் அந்த ரெண்டே ரெண்டு பொம்மை அது மட்டும்தான் இருந்தது. கீழே வந்துட்டு ரெண்டே ரெண்டு ஐஸ் பார் மட்டும் தான் வச்சுருந்தாங்க. வேறு எதுவுமே உள்ளே இல்லவே இல்லை. ஏன்டா உள்ளே போனோம் அப்படின்ற மாதிரிலாம் ஆயிடுச்சு. சரி ஓகே, இனிமேல் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து கிளம்பிட்டோம். தம்பி வந்துட்டு பார்த்திங்கன்னா பாதி பயத்தோடையும் அந்த லைட்டிங் அந்த பயத்தோடையும் அதுக்கப்புறமா வந்துட்டு கொஞ்சம் ஹாப்பியாகவும் இருந்தான். ஏன்னா லைட்டெல்லாம் பார்த்தோன்னா கொஞ்சம் பயந்துகிட்டே தான் இருந்தான். சரி வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு வந்துட்டு விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்றதுக்காக அங்கேருந்து கிளம்பிட்டோம். அப்புறம் அங்கேருந்துட்டு வந்துட்டு டிக்கெட் எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து கிளம்பி மறுபடியும் தம்பியை வந்துட்டு விளையாட வைக்கிறதுக்காக அங்கேருந்து கிளம்பிட்டோம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா தம்பி வந்து கார் ரைடு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுது அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டான். சரி ஓகே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட் எடுத்தாச்சு. தம்பி வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாவே என்ஜாய் பண்ணி விளையாண்டான். கார் பார்த்திங்கன்னா அவனே ஓட்டுற மாதிரி ஃபீல் பண்ணி தான் ஓட்டிகிட்டு இருந்தான். என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தான். நல்லாவே என்ஜாய் பண்ணான். ரொம்ப நாளைக்கு அப்புறமா நல்லா என்ஜாய் பண்ணான்.
அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பாப்பா வந்துட்டு தம்பியை மட்டும் நீங்கள் எல்லா கேம்ஸ்லேயும் விளையாட விடுறீங்க, எனக்கு விளையாட விடலை அப்படின்னு சொல்லிட்டு அழுது அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டா. அதுக்கப்புறமா தான் நாங்கள் வந்துட்டு ட்ராகன் போட் போயிட்டோம். ரொம்பவே என்ஜாய் பண்ணி விளையாண்டோம். சூப்பராக செம்மையாக ஜாலியாக இருந்தது. அப்புறமா எல்லாமே விளையாண்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் வாங்கிட்டு பாப்பாக்கும் தம்பிக்கும் அவங்களுக்கு தேவையான டாய்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். தம்பி பார்த்திங்கன்னா வந்துட்டு டாய்ஸில் பார்த்திங்கன்னா மாற்றி மாற்றி அது வேணும் இது வேணும்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா கேட்டுகிட்டு இருந்தான். ஒன்று கையில் வச்சுருந்தா அது இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஒன்று கேட்டான். அப்படியே பண்ணி ரொம்ப நேரம் அழுதுட்டு இருந்தான். அப்புறம் அவனை சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கிளம்பி கூட்டிகிட்டு போயாச்சு. இன்றைக்கி டே இப்படி தான் போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.